ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக அவனது நல்லருள் என்றென்றும் அவனது இறுதி தூதராக இந்த உலகிற்கு வருகை புரிந்த அண்ணல் நபிகள் நாயகம் முகமது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்தொடர்ந்த உத்தம நபித்தோழர்கள் மீதும், இஸ்லாமிய கல்வி ஞானத்தை உலகமெங்கும் பரப்பச் செய்த இமாம்கள் மீதும், இஸ்லாத்திற்காக தங்களுடைய இன்னுயிரை நீத்த சுஹதாக்கள் மீதும், இறைவனின் நல்லடியார்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இந்த பொதுக்கூட்டத்திலே பங்கு கொண்டிருக்கின்ற நம் அனைவர் மீதும் இறைவனின் பேரருள் அளப்பெரிய அளவிலே பொழியப்படட்டுமாக என்ற பிரார்த்தனையுடன் என்னுடைய உரையினை தொடங்குகின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த நிகழ்ச்சியிலே எனக்கு தலைப்பு இஸ்லாமும் அரசியலும் என்று கொடுத்திருக்கின்றார்கள். இதே தலைப்பிலே சில மாதங்களுக்கு முன்புதான் மிக பிரமாதமான ஒரு கூட்டத்திலே மேலப்பாளையத்திலே பேசினேன். அதற்கு பிறகு திருச்சியிலே பேசினேன். அது நமது கழகத்தினுடைய ஊடகமான பிளாக் அண்ட் ஒயிட் கம்யூனிகேஷன் மூலமாக தமிழன் தொலைக்காட்சியிலே நீங்கள் அனைவரும் பார்த்திருப்பீர்கள். எனவே மீண்டும் அதே தலைப்பை இங்கே பேசுவது என்பது பொருத்தமாக இருக்காது என்று நினைக்கின்றேன். ஆனால் இன்றைய இந்திய அரசியல், அதில் இந்த நாட்டிலே சிறுபான்மை மக்களாக வாழக்கூடிய முஸ்லிம்களுடைய பங்கு எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி மட்டும் சில கருத்துக்களை நான் இங்கே எடுத்துரைக்க விரும்புகின்றேன். எனக்கு முன்னர் இங்கே உரையாற்றிய நம்முடைய அருமை சகோதரர் கோவை சையத் அவர்கள் இந்தியாவிலே நடைபெற்று வரக்கூடிய சிறுபான்மை விரோத, முஸ்லிம் விரோத கலவரங்களை பற்றி, முஸ்லிம் விரோத ஜெனசைடு என்று சொல்லப்படக்கூடிய இன அழிப்பை பற்றி, அதை ஊடகங்களில் ஒரு சாரார், அண்டர்லைன் பண்ணணும், ஒரு சாரார் எப்படி சித்தரிக்கின்றார்கள் என்பதை பற்றியெல்லாம் இங்கே குறிப்பிட்டார்கள். ஆனால் அருமை சகோதரர்களே, இந்த நிலைக்கு ஏன் நாம் தள்ளப்பட்டோம் என்பதை இந்த சமுதாயம் சிந்தித்து பார்க்க வேண்டும். 543 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நம்முடைய நாடாளுமன்றத்தில், லோக்சபாவில், அதாவது மக்களவையிலே இருக்கின்றார்கள். அதே போன்று பல்வேறு மாநிலங்களினுடைய சட்டமன்றங்களிலும் கூட சட்டமன்ற உறுப்பினர்கள் எம்எல்ஏக்கள் இருக்கின்றார்கள். இந்த நாட்டிலே வாழக்கூடிய முஸ்லிம்களிலே 20%, நான் அதிகாரபூர்வமான கணக்கெடுப்பை சொல்லவில்லை, அதிகாரபூர்வமாக 13.2% என்று 2001ஆம் ஆண்டு சென்சஸ் மக்கள் தொகை கணக்கெடுப்பு சொல்வதாக குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் தோராயமாக பார்த்தால் 20% முஸ்லிம்கள் வாழ்கின்றார்கள். அதுவும் குறிப்பாக இந்த நாட்டினுடைய நாடாளுமன்றத்துக்கு 543 உறுப்பினர்களில் சுமார் 88 பேரை அனுப்பக்கூடிய ஒரு மாநிலம் உத்தரப்பிரதேசம். அந்த உத்தரப்பிரதேசத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை ஏறத்தாழ 22%. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அந்த உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சராக நீண்ட காலம் இருந்தவர் சமாஜ்வாதி கட்சியினுடைய தலைவர் முலாயம் சிங் யாதவ். யாதவர்களுடைய மக்கள் தொகை உத்தரப்பிரதேசத்தில் 8% தான். இன்று உத்தரப்பிரதேசத்தில் முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் செல்வி மாயாவதி. பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பாக அந்த கட்சியினுடைய தலைவியாக உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சராக அவர் இருக்கின்றார். அங்கே உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய தலித் மக்கள் தொகையை நீங்கள் எடுத்துக்கொண்டால் முஸ்லிம்களுடைய அந்த 20-22% விட குறைவான மக்கள் தொகையிலே தான் அவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் 88 நாடாளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பக்கூடிய அந்த மாநிலத்தில் இந்தியாவினுடைய மிகப்பெரிய சிறுபான்மை மக்களாக இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் ஒருங்கிணைந்து ஒரு பெரிய அரசியல் சக்தியாக, ஒரு பெரிய அரசியல் கட்சியாக கூட வேண்டாம், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் போன்று அரசாங்கத்தினுடைய கொள்கையை நிர்ணயிக்கக்கூடிய, உரிமைகளுக்கு போராடக்கூடிய ஒரு பிரஷர் குரூப் என்று ஆங்கிலத்திலே சொல்கிறார்கள், அந்த அளவுக்கு அழுத்தம் தரக்கூடிய ஒரு அமைப்பு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கின்றதா என்றால் இல்லை. சென்ற ஆண்டு நான் நினைக்கின்றேன், இதே அக்டோபர் மாதம் உத்தரப்பிரதேசத்தினுடைய மாநிலத்தினுடைய தலைநகர் லக்னோவுக்கு ஒரு கருத்தரங்கிற்கு அழைக்கப்பட்டேன். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் எப்படி உருவாகியது, எப்படி நாம் பணியாற்றுகின்றோம், எப்படி தமிழகத்திலே அதிகாரபூர்வமாக 2001 மக்கள் தொகை கணக்கெடுப்பை பார்த்தால் நம்முடைய தொகை 5.6%. அதிகாரபூர்வமற்ற வகையில நாம் ஒரு 10% இருக்கின்றோம் என்று சொல்கின்றோம். 5.6% உள்ள முஸ்லிம்களா இருக்கக்கூடிய, தமிழக முஸ்லிம்களா இருக்கக்கூடிய நீங்க எப்படி 3.5% தனி இடஒதுக்கீடை தமிழ்நாட்டிலே பெற்றீர்கள்? எங்களுக்கு சொல்லித் தருவதற்கு வாருங்கள். தமிழக அரசியலிலே நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்களை பற்றி நாங்கள் யூபியிலே கேள்விப்படுகின்றோம். பாத்தீங்களா, டெல்லியிலே மார்ச் 7 2007 நம்முடைய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில சமுதாய தலைவர்கள் அனைவரையும் சமீபகால இந்திய வரலாற்றிலே எந்த ஒரு அமைப்பும் செய்யாத அல்லாஹ்வுடைய கிருபையினால எல்லா முஸ்லிம் அமைப்புகளுடைய முஸ்லிம்களுக்கு ஆதரவு தெரிவிக்கின்றோம் என்று சொல்லக்கூடிய அமைப்புகளுடைய தலைவர்களை எல்லாம் நாடாளுமன்றத்தினுடைய வீதியில ஒரே மேடையில உங்களால் எப்படி அணி சேர்க்க முடிந்தது, எங்களுக்கு கொஞ்சம் கற்றுக் கொடுக்க வாருங்களேன் என்று அழைத்தார்கள். அப்போது நான் சொன்னேன், உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற மாதிரி 20% மக்கள் தொகை மட்டும் தமிழகத்திலே இருந்திருக்குமே ஆனால் இறைவனுடைய வல்லமையுடன் தமிழகம் இந்திய அரசியலில சிறுபான்மை மக்களுக்கு இப்போது இருப்பதை விட ஒரு சிறப்பான இடத்தை எங்களால் பெற்றுத் தந்திருக்க முடியும். வெறும் 5.6% வைத்துக் கொண்டு நாங்கள் செய்யக்கூடிய அபிஷியலா அதிகாரப்பூர்வம் 5.6% சொல்லும் போது அதிகாரப்பூர்வமா சொல்கின்றேன். நீங்க 20% மக்கள் தொகையை வைத்துக் கொண்டு ஒரு பக்கம் முலாயம் சிங் ஹமாரா மௌலானா, இன்னொரு பக்கம் செல்வி மாயாவதி ஹமாரா நேதா. முலாயம் சிங் எங்கள் மௌலானா, மாயாவதி எங்க தலைவி என்று தலையில வச்சுக்கிட்டு அவங்க நம்ம ஓட்டை வாங்கிட்டு 20% நம்ம ஓட்டு போடுறோம். அந்த மக்கள் தொகையை விட அதிகம். ஆனால் உத்தரப்பிரதேசத்துக்குள்ளே போய் பாருங்கள், அதனுடைய முஸ்லிம்கள் அதிகமாக வாழக்கூடிய, ஏர்வாடி போன்ற முஸ்லிம்கள் அதிகமாக வாழக்கூடிய உத்தரப்பிரதேசத்தினுடைய கிராமங்களுக்கு போங்க, அடிப்படை வசதிகள் இல்லாமல், சரியான சாலைகள் இல்லாமல், குடிநீர் வசதி இல்லாமல், ஒழுங்கான பள்ளிக்கூடங்கள் இல்லாமல் முஸ்லிம் சமுதாயம் வாழக்கூடியது. ஓட்டு போடுறது மட்டும் வாங்கிட்டு மற்றபடி இந்த முஸ்லிம் சமுதாயத்தை மறக்கடிக்கக்கூடிய ஒரு சூழலை தான் பார்க்கின்றோம். என்ன அல்லாஹ்வினால் இறைவனால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை திட்டம். அந்த அங்கீகரிக்கப்பட்ட வாழ்க்கை நெறி சொல்கின்றது, வியாபாரம் உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கின்றது, வட்டி ஹராமாக்கப்பட்டிருக்கின்றது என்று. இன்னைக்கு என்னன்னா அமெரிக்க பொருளாதாரம் எப்படி இருக்கின்றது என்றால் the giant melt down என்று ஆங்கிலத்தில் அழகான ஒரு சொற்றொடரை பயன்படுத்துகின்றார். மெழுகுத்திரி இருக்கு பாருங்க, பெரிய மெழுகுத்திரி, அதை பத்தி வச்சா எப்படி உருகி சீக்கிரமா உருகிட்டு அப்படியே போயிடும், மெல்ட் டவுன் உருகிட்டே போகும். அதே மாதிரி இன்னைக்கு அமெரிக்க பொருளாதாரம், அமெரிக்க வங்கிகள் 120 ஆண்டு கால பாரம்பரியம் உள்ள வங்கிகள் எல்லாம் திவாலாகக்கூடிய நிலை. நம்ம காயல்பட்டின மக்கள் ICICI பேங்கில் போய் நோன்புல கடைசி தினங்களை போய் முற்றுகையிட்ட என்ன நடந்தது தமிழ்நாட்டில் என்பது நீங்கள் எல்லாம் தெரிஞ்ச விஷயம். காரணம் என்ன? எப்பதான் இந்த அமெரிக்க பொருளாதாரம் வல்லரசுடைய பொருளாதாரம், உலகத்தை ஆட்டி படைக்கக்கூடிய ஆற்றல் எனக்கு தான் இருக்கின்றது என்று கொக்கரிக்கக்கூடிய அகங்காரத்திலேயே திளைத்திருக்கக்கூடிய ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம்
அட்டை பொட்டி வீடு கட்டின மாதிரி சரிஞ்சிட்டு வருது. என்ன காரணம்னு ஆய்வு செஞ்சா வட்டி தான் காரணமா இருக்கு. மன்மோகன் சிங் அமெரிக்காவுக்கு போறாரு. அமெரிக்க பொருளாதாரம் பெரிய நெருக்கடியை சந்தித்து புஷ்ஷை பெரிய கவலைக்குள்ளாக்கிறார். இன்றைக்கு ஹிந்து பத்திரிகையில வந்த செய்தியை நான் சொல்லிட்டேன். ரொம்ப கவலையில புஷ் ரொம்ப கவலையில இருந்த நேரத்துல மன்மோகன் சிங் வெள்ளை மாளிகைக்கு போறார். ஒரு தேநீர் விருந்து. கவலையாக வாடி போயிருந்த புஷ்ஷனுடைய முகம், நம்ம பிரதமர் மன்மோகன் சிங், Mister Bush, the whole India loves you. Bush அவர்களே, முழு இந்தியாவும் உங்களை நேசிக்கின்றது என்று சொன்ன உடனே புஷ்ஷினுடைய முகத்துல மலர்ச்சி தெரிவிச்சார். நாங்கள் சொல்கின்றோம், மன்மோகன் அவர்களே, நீங்கள் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தினுடைய ஏவலாளாக இருப்பதின் காரணமாக நீங்கள் வேண்டுமென்றால் I love you என்று சொல்லுங்க, நான் உன்னை நேசிக்கின்றேன் என்று சொல்லுங்க. ட்ரூ இந்தியன்ஸ், பேட்ரியாட்டிக் இந்தியன்ஸ், உண்மையான இந்தியர்கள், தேசபக்தி மிகுந்த இந்தியர்கள், நீதியும் நேர்மையும் மக்கள் மீது கருணையும் உள்ள இந்தியர்கள் தான் அதிக எண்ணிக்கையிலே இருக்கின்றார்கள். அமெரிக்க பயங்கரவாதத்தினுடைய உச்சாணி கொம்புல உட்கார்ந்து கொண்டு மிகப்பெரிய பயங்கரவாத செயல்களை தன்னுடைய 8 ஆண்டு கால ஆட்சியில செய்த ஜார்ஜ் புஷ உண்மையான இந்தியர்கள் வெறுக்கின்றார்கள். அருமை சகோதரர்களே, ஆக உத்தரப்பிரதேசத்துல நம்மை அழைத்திருக்கின்றார்கள். எச்சரிக்கையாக சொல்ற, உத்தரப்பிரதேசத்துல மட்டுமல்ல, மராட்டியத்திலே அழைத்திருக்கின்றார்கள், ராஜஸ்தான்ல அழைத்திருக்கின்றார்கள், பீகார்ல அழைத்திருக்கின்றார்கள், அஸ்ஸாமில் அழைத்திருக்கின்றார்கள், மேற்கு வங்காளத்தில் அழைத்திருக்கின்றார்கள். ஆந்திராவிலும் கர்நாடகத்திலும் கேரளாவிலும் எங்களுடைய நண்பர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். நியாயமான முஸ்லிம் கோரிக்கைகளை இந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய காங்கிரஸ் அரசாங்கம் போர்க்கால அடிப்படையிலே உடனே நிறைவேற்றாவிட்டால் அன்று நரசிம்மராவ் உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரசுக்கு சமாதி கட்டியது போல சோனியாவும் மன்மோகன் சிங்கும் காங்கிரசுக்கு இந்தியா முழுவதும் சமாதி கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் எதிர்பார்க்க முடியும். Students Islamic Movement of India has active relationship since 1993 with Tamil Nadu Muslim Munnetra Kazhagam, Al Ummah, All India Jihad Committee, and was involved in killing Hindu extremists in Tamil Nadu அப்படின்னு போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா, 1993 முதல் இந்திய மாணவர் இஸ்லாமிய இயக்கம் சிமி தமிழகத்திலே தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம், ஆல் இந்தியா ஜிஹாத் கமிட்டி, அல் உம்மா ஆகிய அமைப்புகளுடன்
நெருக்கமான தொடர்பை வைத்துக் கொண்டிருந்தது.
அதோடு நிறுத்தினாலாவது பரவாயில்லை, அது மேல போறான். என்ன சொல்றான்னா, நெருக்கமான உறவு வைத்து இவர்களுடனெல்லாம் சேர்ந்து தமிழகத்தில் இந்து தீவிரவாத தலைவர்களை கொன்று குவிப்பதில்
பங்கு வகிப்பதுன்னு சொல்றான். அப்படின்னா என்ன?
சிமியோடு சேர்ந்து தமுமுகவும் இந்த கொலைகளிலே ஈடுபட்டதாக. ஒரு கொலையை சுட்டிக்காட்டு. ஒரு தமுமுக காரன் 1995லிருந்து 2008 வரைக்கும் எங்கேயாவது ஒரு இந்து ஃபண்டமெண்டலிஸ்டை, பயங்கரவாதியை, சங் பரிவார் பயங்கரவாதியை கொன்றான் என்று உங்களால் நிரூபிக்க முடியுமா? இதை பார்த்த பிறகு தமுமுக தொடங்கப்பட்டதே 95. மன்மோகன் சிங் அரசாங்கத்தினுடைய புலனாய்வு அதிகாரிகளும் அவர் தலையில தூக்கி வச்சுட்டு, சோனியா அம்மையார் மன்மோகன் சிங் தலையில தூக்கி வச்சுட்டு சிவராஜ் பட்டேல் என்கின்ற ஒரு சித்பவன் பாப்பானே. சித்பவன் பாப்பான்னா யாருன்னா RSS நிறுவனர்கள் அனைவரும் சித்பவன் பிராமின்ஸ் தான் ஆடுறாங்கள. அவங்களுடைய அறிவார்ந்த மதிநுட்பத்தை தெரிந்து கொள்ளுங்க. தமுமுக தொடங்கப்பட்டது 95ல, 93ல இருந்து சிமிக்கு வரலாம். உடனே இதற்கு மறுப்பு தெரிவிக்க வேண்டும். இந்த ஆணையத்துக்கு முன்னாடி சிமியினுடைய தடையை பற்றி விசாரிக்கக்கூடிய அந்த ஆணையத்துக்கு முன்னாடி ஆஜராகி உண்மையை தெரிவிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து நான் அந்த ஆணையத்துக்கு முன்னாடி ஒரு பிரமாண வாக்குமூலத்தை சமர்ப்பிக்கின்றேன். முதல் நாள் மத்திய அரசாங்கத்தினுடைய கூடுதல் சொலிசிஸ்டர் ஜெனரல், கூடுதல் அரசு வழக்கறிஞர் அபிடாவிட்ட பார்த்தவுடன் நம்முடைய வழக்கறிஞர் ராகவன் சொல்றாரு, பதறி போய்விட்டார்கள், நம்ம எதிர்பார்க்கல, இப்ப வந்திருக்காங்க, என்னென்ன எங்களுக்கு எதிராக சொல்லலாம்னு நான் ராத்திரி முடிய பாவம் மத்திய அரசு அதிகாரிகளும் தமிழக அதிகாரிகளும் விழிச்சு இருந்து என்ன எனக்கு எதிராக என்றால் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக என்ன சொல்லலாம் அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சுட்டு மறுநாள் காலையில நான் நேரடியாக ஆஜராக வேண்டும் அந்த ஆணையத்துக்கு முன்னாடி, நீதிபதிக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் ஆஜரானேன். நம்முடைய வழக்கறிஞர் என்னை கேள்வி கேட்கின்றார். இந்த ஜட்ஜி திருமதி கீதா மிட்டல் அவர்களும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்றால் என்ன, நீங்கள் என்ன மாதிரியான பணிகளை எல்லாம் செய்திருக்கின்றீர்கள், உங்கள் அமைப்புக்குன்னு ஒரு அமைப்பு நிர்ணய சட்டம் இருக்கின்றதா, என்ற விவரங்களை எல்லாம் கேட்க அந்த ஒரு நல்ல வாய்ப்பு. தெஹல்காவுடைய நிருபர் அஜித் சாஹி ஒரு மூலையில இந்த நடவடிக்கைகளை பார்த்துக் கொண்டிருக்கின்றார். மத்திய அரசாங்கத்தினுடைய வக்கீல்கள் இருக்காங்க. சிமி சார்பாக தடை செய்யப்பட்ட அந்த அமைப்பின் சார்பாக வாதாடக்கூடிய வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க. பெரிய பெரிய ஒரு நம்ம கோவை செய்ய சொன்ன மாதிரி செய்திகளை பிரிச்சு வெளியிடக்கூடிய பத்திரிகையினுடைய நிருபர்களும் இருக்கிறாங்க. அவர்களுக்கு முன்னால் நீதிபதி கீதா மிட்டல் அவர்கள், டெல்லி உயர்நீதிமன்ற நீதிமன்றத்தினுடைய நீதிபதி, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்றால் என்ன, என்னென்ன பணிகளை நீங்கள் செய்திருக்கின்றீர்கள், உங்களுடைய கொள்கை என்ன, நோக்கம் என்ன என்று சொல்ல எல்லாத்தையும் விவரிச்சு. அதன் பிறகு மத்திய அரசாங்கத்தினுடைய வக்கீல் என்னை குறுக்கு விசாரணை செய்ய வேண்டும் என்று சொல்கின்றார். அது எனக்கு முதல் அனுபவம் கூட நீதிமன்றத்தில். டெல்லி உயர்நீதிமன்ற நீதிமன்றத்தினுடைய நீதிபதி தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்றால் என்ன, என்னென்ன பணிகளை நீங்கள் செய்திருக்கின்றீர்கள், உங்களுடைய கொள்கை என்ன, நோக்கம் என்ன என்று சொல்ல எல்லாத்தையும் விவரிச்சு. அதன் பிறகு மத்திய அரசாங்கத்தினுடைய வக்கீல் என்னை குறுக்கு விசாரணை செய்ய வேண்டும் என்று சொல்கின்றார். அது எனக்கு முதல் அனுபவம் கூட நீதிமன்றத்தில். சரி, நீங்க சிமியில உறுப்பினராக இருந்தீங்களா? ஆமா, நான் உறுப்பினராக இருந்தேன். எந்த ஆண்டு முதல் எந்த ஆண்டு வரை இருந்தீங்க? 1979 முதல் 1989 வரைக்கும் இருந்தேன். அதுக்கு பிறகு நீங்கள் ஏன் அதுல உறுப்பினராக இல்லை? சிமியில 30 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க தான் இருக்க முடியும். 89ல எனக்கு 30 வயது ஆகிவிட்டு வெளியில நாங்க ரிட்டையர் ஆகிட்டோம், ஓய்வு பெற்றுவிட்டோம் சிமியிலிருந்து. சிமியில நீங்க பொறுப்புல இருந்தீங்களா? ஆம், பொறுப்புல இருந்தேன். சிமியினுடைய தமிழக பிரிவினுடைய தலைவராக இருந்திருக்கின்றேன். சிமியுடைய அகில இந்திய ஷூராவில் ஆலோசனை குழுவில் உறுப்பினராக இருந்திருக்கிறேன். இதுக்கெல்லாம் இந்த பதிலாம் முடிஞ்ச பிறகு அடுத்தாப்புல கேள்வி, குறுக்கு விசாரணை நடக்குது கோர்ட்ல. எந்த அளவுக்கு சிமி மீது பயங்கரவாத குற்றம் இன்னும் சுமத்துறாங்க பாருங்க, அதுல எந்த அளவுக்கு உண்மை இல்லைங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக இதை சொல்கின்றேன். இது தெஹல்கா பத்திரிகையிலும் இந்த நான் சொல்லக்கூடிய செய்தி அப்படியே பதிவாகி இருக்கின்றது. The Haunt of our Past Life தலைப்பில் எங்களுடைய கடந்த கால வாழ்க்கை எங்களை துரத்திய போது என்ற பெயர்ல என்னுடைய பேட்டியை தெஹல்கா வெளியிட்டிருந்தது. அடுத்த கேள்வியை கேட்கிறார் மத்திய அரசு வழக்கறிஞர், நீங்கள் சிமி அமைப்புக்கு ஒரு இடத்தை வாடகைக்கு பிடித்து அதற்கான பணத்தையும் நீங்கள் கொடுத்து அந்த வாடகை பத்திரத்துல நீங்கள் கையெழுத்திட்டு இருக்கின்றீர்கள், இதை ஏற்றுக்கொள்கிறீர்களான்னு கேட்கிறாங்க. நான் ரொம்ப கூலா சொன்னேன், ஆமா உண்மைதான். அங்கப்பநாயக்கன் தெருல மஸ்ஜிதே மாமூர் என்ற பள்ளிவாசல் இருக்கின்றது. அந்த பள்ளிவாசலுக்கு சொந்தமான கட்டிடத்தினுடைய ஒரு பிளாட்டை 1985ல, இன்னைக்கு எத்தனை வருஷத்துக்கு முன்னாடிங்க, கிட்டத்தட்ட 23 வருஷத்துக்கு முன்னாடி நான் சிமியினுடைய தலைவராக இருந்த போது அப்போது அந்த கட்டடத்துக்கு நாங்கள் வாடகைக்கு எடுத்தோம். அந்த ரெண்டல் அக்ரிமெண்ட்ல நான் தான் கையெழுத்து போட்டிருக்கின்றேன், இப்ப என்ன அதுக்கு அப்படின்னு சொன்னேன்.
இல்லை, 2000-த்திலும் நீங்கள் தான் வந்து மீண்டும்.